பெண்களுக்கு வரக்கூடிய குதிகால் வாதம் ஒரு நடுத்தர வயதுக்கு மேலே தான் வரும். காரணம் வந்து குதிகால் எலும்பு வளர்ச்சி ஏற்படும். எலும்பு வளர்ச்சி ஏற்பட்டு அது கால்கேனியல் கூறுன்னு சொல்லுவாங்க. கால் வலி வந்தால் ரெண்டு கால் காலையில் நேரத்தில் காலை ஊன முடியாது, எந்திரிச்சு நடக்க முடியாது, சீ பிடிச்ச மாதிரி வெளியே இருக்கும். வேலை செஞ்சுட்டு விட்டுட்டு போகலாமான்னு தோணும். அம்மாவுக்கு ஏற்பட்டது கால்கேனியல் கூறுன்னு சொல்லக்கூடிய குதிகால் வாதம். இந்த வைத்தியசாலைக்கு வந்தாங்க. பயந்து பச்சளை போட்டு மூலிகை தைல சூர்ணம் கொடுத்தோம். தொடர்ந்து வைத்தியம் பண்ணால் சரியாக போயிடும். நம்ம வைத்தியசாலையில் விரல் எலும்பு முறிவுகள், குதிகால் எலும்பு முறிவுகள், பாதத்தில் ஏற்படக்கூடிய எலும்பு முறிவுகள், குதிகால் வாதம், கால்கேனியல் கூர், இதுக்கு அற்புதமான முறையில் மூலிகை தைல சூர்ணம் கொடுத்து குணப்படுத்த போகிறோம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகில் தினசரி காலையில் வைத்தியம் பார்க்கப்படுகிறது. எலும்பு முறிவு, மூட்டு வலி, பக்கவாதம், சரவாங்கி, லக்குவான் என்ற பக்குவாதம், சரவாங்கி, மூட்டுவாதம், முடக்குவாதம், முகவாதத்துக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய மூலிகை தைலம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். எங்கிருந்து வரீங்கம்மா?
இருகாலூர்.
இருகாலூர் ஐயப்ப மத இங்கே வைகுந்தமா? வைகுந்தத்துலேருந்து வர்றாங்க. அம்மாள் குதிகால் வைத்தியம் பண்ணி ஒரு வாரத்துக்கு மருந்து மூலிகை மருந்து கொடுத்துருக்கோம். அற்புதமான முறையில் குணமாய். நன்றி, வணக்கம்.